ஹாய், தாய் தமிழ் அகாடமி சார்பாக வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு படத்தை கொடுத்துட்டு அதில் எத்தனை செவ்வகங்கள் எண்ணிக்கையை காண்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, இப்போது ஒரு படம் ஒன்று கொடுத்துட்டாங்க, அதில் எத்தனை செவ்வகம் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ரோ எவ்வளோ காலம் எவ்வளோ அப்படின்னு பார்க்கணும். ரோவும் காலமும் ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஃபார்முலா பயன்படுத்துவோம். n n into 1 by 2 whole square. இந்த ஃபார்முலா நம்ம பயன்படுத்தினா ஈஸியாக நம்ம அதுக்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ரோ எவ்வளோ இருக்குது, காலம் எவ்வளோ இருக்குன்னு எண்ணி பார்த்துங்க. ரோ வந்து 1 2 3 இருக்குது, காலம் 1 2 3 இருக்குது, 3 3 இருக்கா? இப்போ n வந்து 3ன்னு வச்சுக்கலாம். நம்ம ஃபார்முலாவில் அதில் அப்ளை பண்ணோன்னா n வந்து 3ன்னு உள்ள 3 எங்கே n எங்கே இருக்கோ எல்லா இடத்துலையும் 3 அப்ளை பண்ணுறோம். இப்போ அப்ளை பண்ணுற பாருங்கள், 3 ப்ராக்கெட்டுக்குள்ளே 3 + 1 by 2 whole squared. இப்போ 3 + 1 வந்து 4ஆக மாறிடும். கீழே அடுத்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா 3 பெருக்கல் 4 12, 12 ரெண்டால் அடிச்சு விட்டிங்கன்னா 6ன்னு வந்துடும். 6 ஸ்கொயர்டு. இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 6 ஸ்கொயர்டு எவ்வளோ? 36. இப்போ ஆன்சரு 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஏல 9, பியில் 16, சியில் 25, டியில் 36. ஆன்சர் வந்து 36 டி ஆன்சர். ஈஸியாக நம்ம வந்து இதுக்கான ஆன்சர் போட்டுக்கலாம். நன்றி.